ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சகஸ்ரம், சாரி தயா சதகம் ஐம்பத்தி ஐந்தாவது ஸ்லோகம். நிகம சமாஸ்ருதா நிகிலலோக சமிருத்திகரி பஜத் அககூல முத்ருஜகதிஹ பரிதப்தஹிதா பிரகடித ஹம்ச மத்ஸ்ய கமடாதி அவதாரசதா விபுத சரித் ஸ்ரீயம் வ்ருஷகிரீசதயே வகசி. நிகம சமாஸ்ருதா நிகிலலோக சமிருத்திகரி பஜத் அககூல முத்ருஜகதி முத்ருஜக முத்ருஜகதி பரிதப்தஹிதா பிரகடித ஹம்சமத்ஸ கமடாதி அவதாரசதா விபுத சரித் ஸ்ரீயம் வ்ருஷகிரீசதயே வகசி. அர்த்தம் அப்படி இருக்கு. வ்ருஷகிரீசதயே ஸ்ரீனிவாசனே தயாதேவியே தேவரீர் நிகம சமாஸ்ருதா அனைத்து வேதங்களாலும் போற்றப்படுகிறீர். நிகமன்னா வேதம், சமாஸ்ருதான்னா புரியுறது உங்களுக்கு. அப்புறம் நிகிலலோக சமிருத்திகரி அனைத்து உலகுக்கும் செழுமை அளிக்கிறீர், வளமையை அளிக்கிறீர், எல்லாத்தையும் முழுமையாக இருக்கும்படியாக பார்த்து கொண்டிருக்கிறீர் தான் சமிருத்தி கரீர். பஜத்து தேவரீரை அண்டினவர்களின் அக கூல முத்ரு ஜக முத்ரு ஜகதி பாவங்கள் என்னும் கரையை உடைக்கும் நதியாக இருக்கிறீர். அகனா பாவங்கள், கூலன்னா அது ஒரு கரைன்னு புரிஞ்சுக்கலாம். ஒரு நதியாக வந்து அந்த கரையை உடைக்கிறார் தயாதேவி. அது பஜத் உம்மை அண்டியவர்களின், உம்மை பஜிக்கிறவர்களின் அக கூல முத்ரு ஜகதிகி நதியாக இருக்கிறீர். பரிதப்தஹிதா பிரகடித துன்பத்தில் உள்ளோர்க்கு இதம் செய்பவராக அறியப்படுகிறீர். பிரகடிதன்னா எல்லாருக்கும் தெரியும்னு அர்த்தம். பரிதப்னா ஒரு சூட்டில், தப்தம்னா சூத்து இல்லையா, சம்சார தப்த அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் பரிதப்த, அது துன்பத்தில் இருப்பவர்களுக்கு இதமாக காரியங்களை செய்யக்கூடியவராக அறியப்படுகிறீர், அதான் அர்த்தம். ஹம்ச மத்ச கமடாதி அவதார சதா அன்னம், மீன், ஆமை முதலிய நூற்றுக்கணக்கான ஜீவராசிகள் வாழும் அவதார சதா அப்படின்னா ஜி விதம் அந்த விதமான ஜீவராசிகள். ஹம்சன்னா அன்னம், மத்சன்னா மீன், கமட்டான்னா ஆமை, அப்படியா பல வாழ்ந்து கொண்டிருக்கிற விபுத சரித்து சிரியம் பலவித மேன்மைகளை உடைய கங்கையின் பெருமை தேவரீருக்கு வகசி உள்ளது. வகசின்னா தாங்குகிறீர்னு அர்த்தம், அதை எடுத்து அதை உடையவராக இருக்கிறீர் அப்படின்லாம் அர்த்தம் பண்ணிக்கலாம். அதே சமயத்தில் இங்கே அம்சமத்ச கமடாதி அவதார சதா அப்படிங்கிறது பெருமாளுக்கும் பொருந்தும். அன்னமானான், மீன் மீனாவதாரம் எடுத்தான், ஆமையாகவும் இருந்தான். இது மாதிரி சதா நூற்றுக்கணக்கான அவதாரங்களை எடுத்த பெருமான் அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம் நம்ம. ஆனால் இங்கே வந்து அந்த மாதிரியான ஜீவராசிகள் வாழ்கின்ற சரித்து ஸ்ரீயம், சரித்துனா ஓடுறது ஒரு நதி, ஆகையினால் அது வந்து கங்கையை சொல்கிறதுன்னு நம்ம இங்கே அர்த்தம் பண்ணிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு எது சௌரியமோ ஞாபகம் வச்சுக்கோங்க. மொத்தமாக ஒரு தான் அர்த்தம் படிச்சுடலான்னு நினைக்கிறேன். ஸ்ரீனிவாசனின் தயாதேவியே, தேவரீர் அனைத்து வேதங்களிலும் போற்றப்படுகிறீர், அனைத்து உலகுக்கும் செழுமை அளிக்கிறீர். தேவரீரை அண்டினவர்களின் பாவங்கள் என்கிற கரையை உடைக்கும் நதியாக இருக்கிறீர். துன்பத்தில் உள்ளோர்க்கு இதம் செய்பவராய் அறியப்படுகிறீர். அன்னம், மீன், ஆமை முதலிய நூற்றுக்கணக்கான ஜீவராசிகள் வாழும் பலவித மேன்மைகளை உடைய கங்கையின் பெருமை தேவரீருக்கும் உள்ளது. இதுதான் புத்தமான அர்த்தம். இப்போ ஸ்லோகத்தை உதரம் படிச்சுடலாம். நிகம சமாஸ்ருதா நிகிலலோக சம்ருத்திகரி பஜத் அககூல முத்ருஜகதிஹி பரிதப்தஹிதா பிரகடித ஹம்சமத்ச கமடாதி அவதார சதா விபுதஸ்ரீ விபுதா விபுத சரித்ஸ்ரீயம் வ்ருஷகிரீசதயே வகசி. இது வந்து ஐம்பத்தி ஐந்தாவது ஸ்லோகம். இப்போ ஐம்பத்தாறாவது ஸ்லோகம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஜகதி மிதம் பச்சா தொத்து இதரா தூதயே தரலா பல நியம உஜ்ஜிதா பவதி சந் சந்தபனாய புனஹ துவம் இக நிரங்குச பிரசகனாதி விபூதிமதி விதர பீதரசி தேகினாம் நிரவதிம் விஷசைலனா விஷசைல நிதிம்.
ஜகதி மிதம் பசா த்வத்து இதராது தயே தரள பலநியம உஜ்ஜிதா பவதி சந்த சந்தப்பனாய புனஹ த்வம் இவ நிரங்குச பிரசகன ஆதிவிபூதிமதி விதரசி தேகினாம் நிரவதிம் விருஷசைலநிதிம். விதரசின்னா டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறான்னு அர்த்தம். யாரை? விருஷசைல நிதிம், சீனிவாசன் என்கிற நிதியினை. அது எப்படி இருக்கு? யாருக்கு? தேகினாம் இந்த உலகில் உள்ளோருக்கு விருஷசைல நிதி நிரவதிம் அப்படின்னா அவதின்னா எல்லை, எல்லை இல்லாத அந்த சீனிவாசன் என்கிற பெரும் செல்வத்தை இந்த உலகில் உள்ளோர்க்கெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் செய்கிறார் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். என்ன சொல்கிறது? எல்லாருக்கும் கொடுக்குறான்னு அர்த்தம். இதுதான் இந்த ஸ்லோகத்தோட முக்கியமான விஷயம். மேலே என்ன இருக்கிற பாருங்க. ஜெகதி மிதம் பசா தத்து இதராது தயே தரல, வேற மாதிரி படிச்சுட்டேன். தயே தயாதேவியே, இக ஜெகதி இந்த உலகத்தில் உள்ள தொத்து இதராது தயே உம்மை தவிர்த்த மற்ற தேவதைகளினுடைய தயை என்பது மிதம் பச்சா அற்பமான பலன்களை தரவல்லது. பச்சானா பழுத்த முதிர்ந்த பலன் அர்த்தம். மிதமும் மிதமாக லிமிட்டெடு, கச்சையாக இருக்குது, முழுசாக இன்னும் ப பழுக்கலை, அது அற்ப பலன்களை தரவல்லதுன்னு புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி தரலாம் நிலையற்றது. தரலான்னா ஃப்ளெக்சிபிள்னு சொல்லலாம், ஃப்ரஜைல்னு சொல்லலாம், உடைஞ்சு போகக்கூடியதுன்னு சொல்லலாம். அதனால் நிலையற்றது. பல நியம உஜ்ஜிதா பயன் அளிக்கும் என்பதை நிச்சயமாக சொல்ல முடியாது. ஏதோ அந்த தேவதைகள் ஏதோ நமக்கு ஏதோ செய்வா காரியம், ஆனால் நாம் எதிர்பார்க்கிற பலன்களெல்லாம் கிட்டும் என்று சொல்ல முடியாது. அதனால் பல நியம உஜ்ஜிதா புனஹ சந்தப்பனாய பவதி. சந்தப்பனாய அப்படின்னா துன்பம் அளிக்கக்கூடியதாகவும் இருக்கிறது. புனகான மீண்டும்னு அர்த்தம். நாம் வந்து மேலும்னு போட்டுண்டு துன்பம் அளிக்கக்கூடியதாகவும் பவதி இருக்கிறது. என்ன? உம்மை தவிர்த்த இதர தேவதைகளுடைய தயை இது மாதிரியான விஷயத்தை செய்கிறது. ஆயிடுதான். இதுக்கப்புறம் துவத்து தொம் தேவரீர் நிரங்குச பிரசகன தடையில்லாத சக்தி இருக்குது உமக்கு. அது மட்டும் ஆதி விபூதி மதி ஐஸ்வர்யம் உடையவராக இருந்து கொண்டு. ஆதினா இந்த உலக ஐ விபூதினா ரிசோர்சஸ்ன்னு அர்த்தம். ஐஸ்வர்யம் எல்லாம் இயற்கை வளங்கள் எல்லாம் இருக்கோ அவைகளுக்கெல்லாம் அவைகள்லாம் உம்மை சேர்ந்ததுங்கிறத இப்படி எழுதுகிறார். ஆதி விபூதி மதி, மதினா அதை உடையவள்னு அர்த்தம். ஐஸ்வர்யம் உடையவராக இருந்து கொண்டுன்னு நம்ம அர்த்தம் புரிஞ்சுக்கலாம். இந்த தேகினாம் உலகில் உள்ள அனைவருக்கும், தேகினாம் அப்படின்னா என்ன? இந்த உலகில் உள்ளவர்கள் எல்லோருக்கும், உடல் உள்ள எல்லோருக்கும் அப்படின்னு அர்த்தம் தேகினான்னு. தேகினாம் நிரவதி விஷசைல நிதிம், திருமலையில் உள்ள சீனிவாசன் என்கிற எல்லையற்ற நிதியை, முன்னாடி சொன்னேன்னா நிரவதிம்னா எல்லையற்ற நிதி, குறைவில்லாத நிதி, எப்பொழுதும் அதே மாதிரி இருக்கும். விஷசைல நிதிம் விதரசி அளிக்கிறீர், டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறீர். கோஷ்டியில் நம்ம எல்லாம் எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்குற மாதிரி எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்குறோம். இல்லை எல்லாருக்கும் எல்லா நிதியும் கிடைக்குமோ தெரியல, அப்படி கொடுக்குறீர் விதரசி அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். புரியுதா? இப்போ ஸ்லோகத்தோட அர்த்தம் இன்னொரு தரம் முழுசாக படிச்சுடலாம். தயாதேவியே, இந்த உலகத்தில் உள்ள உம்மை தவிர்த்த மற்ற தேவைகள் தேவதைகளின் தயை என்பது அற்பமான பலன்களை தரவல்லது, நிலையற்றது, பயனளிக்கும் என்று நிச்சயம் அல்லாதது, மேலும் துன்பம் அளிக்கக்கூடியதாகவும் இருக்கிறது. தேவரீர் தடையில்லாத சக்தி மற்றும் ஐஸ்வர்யம் உடையவராக இருந்து கொண்டு இந்த உலகில் உள்ள அனைவருக்கும் திருமலையில் உள்ள சீனிவாசன் என்கிற எல்லையற்ற நிதியை அளிக்கிறீர். அதான் இப்போ ஸ்லோகம் ஒருத்தரம் படிச்சிடலாம்னு நினைக்கிறேன். இப்படி தான் இருக்குது ஸ்லோகம். ஜகதி மிதம்பசா துவத்து இதராது தயா தரள பலநியம உஜ்ஜிதா பவதி சந்தர்ப்பனாய புனஹ துவம் இக நிரங்குச பிரசகன ஆதிவிபூதிமதி விதரசி தேகிராம் நிரவதிம் விஷசைல நிதிம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.